மயானத்தில் நடத்தப்படும் நெஞ்சை நெகிழ வைக்கும் பேச்சுவார்த்தை. ஒரு மயானத்தில் நடத்தப்படும் நெஞ்சை நெகிழ வைக்கும் பேச்சுவார்த்தையாக காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான இந்த நிகழ்வை நான் காண்கிறேன் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு இலங்கை காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகம் மேற்கொண்ட முன்னேற்றம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று அலரி மாளிகை மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார். ராஜித மற்றும் ரத்ன தேரருக்கு சிறையில் மருத்துவ பரிசோதனை. விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன வெலிக்கடை சிறைச்சாலையின் வார்டிலும் அத்துரலிய ரத்தன தேரர் ஜி வார்டிலும் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறைச்சாலை ஊடக பேச்சாளரும் ஆணையாளருமான ஜகத் சந்தன வீரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். மன்னாரில் 27வது நாளாகவும் போராட்டம். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் 27வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக முசலி பிரதேச செயலக பிரிவில் உள்ள முத்தரிப்புத்துறை கிராமத்தை சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு தமது ஆதரவை போராட்டத்திற்கு வழங்கி வருகின்றனர். மட்டக்களப்பில் வாவியில் மூழ்கி குடும்பஸ்தர் ஒருவர் பலி. மட்டக்களப்பில் வாவியில் மூழ்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மட்டக்களப்பு வாவியின் மண்முனை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கோவில்குளம் கிராமத்தைச் சேர்ந்த 4 பிள்ளைகளின் தந்தையான 49 வயதுடைய கருவல் தம்பி தங்கவேல் என்பவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். களுத்துறையில் மோதலில் ஈடுபட்ட நபர் மீது துப்பாக்கிச் சூடு. களுத்துறையில் மோதலில் ஈடுபட்ட நபர் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. களுத்துறை தர்கா நகரில் இன்று பிற்பகல் இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. வழக்கு ஒன்றை விசாரிப்பதற்காக சென்றிருந்த வேளையில் நபரொருவர் குழப்பங்களை ஏற்படுத்தி மோதலில் ஈடுபட்டுள்ளார். யாழில் வெடிக்க உள்ள மாபெரும் போராட்டம். சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வடக்கு மற்றும் கிழக்கில் இடம்பெறவுள்ள போராட்டத்திற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முழுமையான ஆதரவு இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இனப்படுகொலைகளுக்கு நீதி கோரி யாழில் கையெழுத்து சேகரிப்பு. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கண்டறியப்பட்ட மனித புதைக்குழிகள் மற்றும் தமிழின படுகொலைகளுக்கு நீதி கோரி யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக காலை கையெழுத்து சேகரிப்பு இயக்கம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக இன்று நடைபெற்ற கையெழுத்து சேகரிப்பு நிகழ்வில் அனைத்து அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்வை தர்மலிங்கம் சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வராசா கஜேந்திரன், நடராசா சுகாஸ், சரவணபவன் சர்வேஸ்வரன், கஜதீபன் உள்ளிட்ட பலர் ஆரம்பித்து முன்னெடுத்து வருகின்றனர்.
வரதட்சணை கொடுமையால் 27 வயதான ஒரு பிள்ளையின் தாய் தற்கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் பெங்களூருவில் இடம்பெற்ற இச்சம்பவம் கர்நாடக மாநிலம் பெங்களூரு சுத்தகுண்டோபாலவை சேர்ந்த பிரவீன், இவரது மனைவி ஷில்பா. இந்த தம்பதிக்கு 1.5 வயதில் குழந்தை உள்ளது. ஷில்பா தற்போது கர்ப்பமாக இருந்தார். ஷில்பாவும் பிரவீனும் ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வந்தனர். திருமணத்தின் போது 50 லட்சம் வரதட்சணையாக ஷில்பா குடும்பத்தினர் பிரவீனுக்கு கொடுத்துள்ளனர். இதனிடையே திருமணமான ஓராண்டில் பிரவீன் ஐடி வேலையை ராஜினாமா செய்துவிட்டு பணிபுரி உணவக தொழில் தொடங்கினார். இந்த தொழில் தொடங்க பணம் தரும்படி ஷில்பாவிடம் தொல்லை கொடுத்துள்ளார். இதனையடுத்து 10 லட்சம் ஷில்பா குடும்பத்தினர் பிரவீனுக்கு கொடுத்துள்ளனர். அதன் பின்னரும் ஷில்பாவிடம் கூடுதல் வரதட்சணை கேட்டு பிரவீனும் அவரது குடும்பத்தினரும் தொல்லை கொடுத்துள்ளனர். இதனால் பிரவீனுடன் வாழ பிடிக்காமல் பெற்றோர் வீட்டிற்கு ஷில்பா சென்றிருந்ததும் பின்னர் பிரவீன் குடும்பத்தினர் சமாதானப்படுத்தி அழைத்து வந்ததும் தெரிய வந்துள்ளது. ஆனாலும் தொடர்ந்து ஷில்பாவுக்கு பிரவீன் குடும்பத்தினர் வரதட்சணை தொல்லை கொடுத்துள்ளனர். இந்த நிலையில் வரதட்சணை கொடுமையால் ஷில்பா நேற்று வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தகவல் அறிந்து விரைந்து சென்ற போலீசார் ஷில்பாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். கள்ளனை பிடித்தால் நாட்டு மக்களுக்கு வருமானம். இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார சிக்கல் உலகளவில் பேசப்பட்டது. எரிபொருள், எரிவாயு உட்பட அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரிப்பால் இலங்கையில் வரிசை யுகம் ஒன்றே உருவானது. இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை மீண்டு வந்துவிட்டதாகவும் பொருட்களின் விலைகள் அனுர அரசாங்கத்தில் குறைந்து விட்டதாகவும் பல அரசியல்வாதிகள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.